அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் பதினாறை பார்ப்போம். இப்பாடலில் நாட்டில் உலவும் மிக கொடிய நோய்களையும் அதைத் தொடர்ந்து வரும் பஞ்சத்தையும் யார் வந்து தீர்க்கப் போகிறார்கள் என்பதை சொல்லுகிறார் சித்தர். அலை அலையாய் பிணி வரும், அதைத் தொடர்ந்து அலைக்கழித்தே அவலம் தரக்கொடும், பஞ்சம் பசியோடு தலை விரித்து ஆடிடுமே என்கிறார். ஒரு நோய் இரண்டு நோய் அல்ல, பலவிதமான நோய்கள் இந்த உலகத்தை ஒடுக்கும். இதனால் பஞ்சம் பசி பட்டினி தாண்டவமாடும். இதை யார் அடக்க வருவாரோ என்று மக்கள் வானத்தை பார்த்து கையேந்தி கதறி எழ அந்த பிணி அடக்க வந்து விடுவானே இந்த பேரரசான் கல்கிநாதன். வாடி கருகி கிடக்கும் விளை நிலங்கள் எல்லாம் மீண்டும் பயிர் செழிக்க வளம் கொழிக்க வீண் களைகளை அறுத்தெறிந்து மக்களை குளிர்விக்க வருவானே இந்த வானாசான். இவனையன்றி நமக்கு விடுதலை தர வேற எவருக்கும் இயலாது என்பதை யாம் அறிவோம் பரம்பொருளே என்கிறார். உலகத் தமிழ் செம்மொழியாம் சீர் தமிழை வாழ்வாங்கு வாழ்விக்க வரும் எம்மான் கல்கி நாதனை இம்மண்ணுலகில் வெளிக்கொணர பேரிடர்கள் மக்களைச் சூறையாடும் என சொல்லாமல் சொல்கின்றேன். மக்களின் கூக்குரல் கதறல் சத்தம் கேட்டால்தானே இறைவன் கீழே இறங்கி வருவான். எனவே நான் சொல்லும் இந்த சொல் நுட்பத்தை அறிந்திடுவீர்கள் உலக மக்களே என்கிறார் சித்தர். கல்கிநாதன் வந்ததற்கு பின்னாலே தெய்வீக சக்தி தென் எல்லை முழுக்க பரவும். தெற்கிற்கு இனி தேவே கிடையாது. தீயோர்கள் சூழ நிற்கின்ற வடக்குக்கு இனி வாழ்வே இல்லை. தமிழ் பண்பாட்டை பாழாக்க பாடுபட்ட பாதகர்கள் கண்மூடி திறப்பதற்குள் மண்ணோடு போவார்கள். அக்காலம் வந்தே தீரும் என்கிறார். ஆண்டவெளி என்ற வானில் சிறகடித்து பறந்து மனிதருடைய பிணங்களை தின்று வாழ்கின்ற கழுகுகள் எல்லாம் தங்களின் அந்த வேலைகளை செய்ய இயலாமல் பொசுங்கியே கீழே விழுந்து அவைகளின் உடல்களை பொறுக்கி சுத்தமாக்கும் வேலைகளை மனிதர்கள் செய்ய வேண்டிய காலம் வரும் என்கிறார் சித்தர். நாடு நகரங்களில் வானுயர்ந்து நிற்கும் கட்டிடங்கள் எல்லாம் கோபுரங்கள் எல்லாம் இடிந்து விழுந்து தரைமட்டமாக மக்கள் அனைவரும் ஆதி காலத்திலே வாழ்ந்ததைப் போன்று ஆதிவாசிகள் போல் ஆகிவிடுவார் என்பது எனது ஞானதிஷ்டையில் தெரிந்து உறுதிப்படச் சொல்லுகிறேன் என்கிறார் சித்தர். அந்த அளவுக்கு கொடுமையான நோய்கள் உலகம் முழுவதிலும் ஏற்பட்டு பாழ்படுத்தும் என்பதை சத்தியமாக சொல்கிறேன் என்கிறார் சித்தர். ஜாதி, மொழி, இனம் பாகுபாடுகள் பார்த்து பொருளாசை, பெண்ணாசை, மண்ணாசைக்கு உட்பட்டு மனிதர்கள் வாழ்ந்த காலத்தை மாற்றி அமைக்க காலக்கேடு ஏற்படுகிறது என்கிறார். காலங்களில் நல்ல காலம் கெட்ட காலம் என்பது நாங்கள் வைத்த சட்டம் என்று ஆர்ப்பரித்த காலம் மாறிப்போகும். கெட்ட நாள் கரிநாள் என்று ஜோதிடர்கள் ஒதுக்கிய நாள் மணநாளாக வந்துவிடும். மணநாள் என்று குறித்த நாட்கள் எல்லாம் பிண நாட்களாக மாறிப்போகும். இப்படி அனைத்துமே தலைகீழாக மாறுகின்ற காலம் வருவதால் பருவ காலங்களை நம்பி உயிர் வாழ்ந்த மானிடர்களின் வயிறு பசியினால் வாடி உண்ண உணவின்றி திண்டாடும். எனவே ஈசன் உறைவிடம், அதாவது இறைவனின் உறைவிடம் தத்தமது உடல்களே என்று நம் முன்னோர்கள் என்ற ஞானியர்கள் சொல்லிச் சென்ற நன்னெறிகள் உலகின் நாலா திசைகளிலும் பரவி இயல்பான இறை ஆட்சி ஏற்படும் காலம் வரும் என்பதை அறம்பாடி சித்தர் சொல்கிறார்.
வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் பதினேழு ஐ பார்ப்போம். இப்பாடலில் உலகத்தில் ஏற்படும் மிக கடுமையான அழிவுகளை சொல்லுகிறார். கொடிய நோய்கள் உலகம் முழுமைக்கும் அவைகளுடைய வீரியத்தை பாதைகளைப் போல விரிந்து பரவ நம் கொற்றவனான மாபெரும் மருத்துவன் கல்கிநாதன் அவைகள் மீது ஏறி நடந்து வந்து எதிர்த்து போரிட உலகம் முழுவதிலும் கலகமே வெடிக்கும் அப்பா. மக்களின் கண்ணீர் மலையைப் போன்று வாரி இறைக்கும் காட்சிகள்தான் உலகம் முழுவதிலும் காணப்படும். இருளகற்றும் சூரியனைப் போல துன்பங்களை நீக்க ஆறுதல் என்ற குதிரையிலே ஏறி வருவான் இம்மருத்துவன். இவன் வருவது சத்தியத்திலும் சத்தியம். வருவான் வந்து விடுவான் என்பது உயர்ந்து நிற்கும் விண் மீது ஆணை. அப்படி அவன் எழுந்து வந்தவுடன் கொடியோர்கள் அனைவரையும் தனது சக்தி என்ற ஆயுதத்தால் அறிந்து எரிவான் என்பதும் அவதாரமான அவன் மீதே ஆணை. அல்லறத்தை அறுத்தெறிந்து நல்லறம் புதுப்பிப்பான் என்பது இம்மண் மீது ஆணை. உலக மக்கள் அனைவருக்கும் நலம் பல புரிவான் என்பது எம் மீது ஆணை என்கிறார் சித்தர். எவ் உயிருக்கும் தீங்கு செய்யா எம்மான் இவனை எல்லா உயிர்களும் கைகூப்பித் தொழும். எல்லாம் வல்ல இறைவனின் ஒற்றை மகன் இவனே அன்றி வேறொருவர் மண்மீதே இல்லை என்பதை உணர்வாய் மனமே. இவன் வருங்காலத்தில் ஆலைகள் எரியும், பல மதக் கோவில்கள் எரியும், தேவிமார்களுடைய கோயில்களும் எரியும், பச்சிளங்குழந்தைகள் கல்வி கற்கும் பாடசாலைகளும் பாலை வனம் போல வெறிச்சோடிவிடும். ஐம்பூதங்களும் இப்பூமி மீது சீறி பொங்கி பாயும். மர்மமான நோய்கள் மனிதர்களின் உடலை தீண்ட எந்த மருந்துக்கும் ஆட்படாத கொடு நோய்களால் சீழ்பிடித்து அழுகி செய்த பாவங்களினால் கண்ணீர் வடித்து கதரும் படும் பாட்டை இவ்வுலகினருக்கு நான் பகிர வந்தேன் பரம்பொருளே என்கிறார். பூவுலகம் முழுவதிலும் வெறி கொண்டு வெட்டியான் காவல் காக்கும் சுடுகாடாகிவிடும். வெறி நாய்க்கூட்டங்கள் செய்கின்ற பாவங்களால் கடுமையான கோபம் கொண்டு துர்க்கை அன்னை கோபம் கொண்டு மண்மேடு ஆகிவிடும் என்கிறார். ஆன்மீகம் என்பது இக்காலத்தில் பொருளாசைக்கு விலை போக சொல்ல முடியாத அளவிற்கு அநீதி தாண்டவமாட ஆயிரக்கணக்கான போலிகள் தாங்களே அழியாத தேவன் என்று வசனங்கள் பேசி பலவிதமான சபைகளை அமைத்து கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து கொள்ளையடிப்பார்கள். கோவில்களுக்குள் இருக்கும் தெய்வ சிலைகளை திருடி விற்று பெரும் பொருள் தேடும் கும்பல்கள் அதிகமாகிவிடும். இந்த ரகசியத்தை மக்கள் கண்ணால் காண்பீர்கள் என்கிறார். இந்த தீய செயல்களை பார்த்து நல்லவர்கள் மனக்கசப்படைந்து இறைவா இது என்ன பெரும் சோதனை காலம் என்று பொது மனதுக்குள் கொதிப்படைவார்கள். இதுதான் கலிகாலம். இக்காலத்தில் கடவுளும் கேலி பொருளாகும் நிலை கண்கூட காண்பார்கள் மக்கள். ஒவ்வொரு அணுக்களிலும் விழி பதித்து இக்கொடுமையெல்லாம் காணுகின்ற எல்லாம் வல்ல பரம்பொருளே, இதற்கு நீயே விடை தருவாய் என்கிறார் சித்தர். வணக்கம்.